அழகின் ரூபமாய் அமைதியின் உருவமாய் அன்பை பொழிபவள் லலிதை பேரன்பை பொழிபவள் லலிதை. அழகின் ரூபமாய் அமைதியின் உருவமாய் அன்பை பொழிபவள் லலிதை பேரன்பை பொழிபவள் லலிதை. மனமகிழ்ச்சியை தருபவள் லலிதை மனமகிழ்ச்சியை தருபவள் லலிதை. தாமரை மலர் முகமும் கருணை விழிகளுடனும் அருளை பொழிபவள் லலிதை பேரருளை பொழிபவள் லலிதை. தாமரை மலர் முகமும் கருணை விழிகளுடனும் அருளை பொழிபவள் லலிதை பேரருளை பொழிபவள் லலிதை. மனமகிழ்ச்சியை தருபவள் லலிதை மனமகிழ்ச்சியை தருபவள் லலிதை. அழகின் ரூபமாய் அமைதியின் உருவமாய் அன்பை பொழிபவள் லலிதை பேரன்பை பொழிபவள் லலிதை. மனமகிழ்ச்சியை தருபவள் லலிதை மனமகிழ்ச்சியை தருபவள் லலிதை. புன் சிரிப்பு நிறைந்தவளாம் புன்னகை பூப்பவளாம் பக்தரின் குறை தீர்ப்பவளாம் லலிதை பக்தரின் குறை தீர்ப்பவளாம். புன் சிரிப்பு நிறைந்தவளாம் புன்னகை பூப்பவளாம் பக்தரின் குறை தீர்ப்பவளாம் லலிதை பக்தரின் குறை தீர்ப்பவளாம். மனமகிழ்ச்சியை தருபவள் லலிதை மனமகிழ்ச்சியை தருபவள் லலிதை. அழகின் ரூபமாய் அமைதியின் உருவமாய் அன்பை பொழிபவள் லலிதை பேரன்பை பொழிபவள் லலிதை. மனமகிழ்ச்சியை தருபவள் லலிதை மனமகிழ்ச்சியை தருபவள் லலிதை. மங்கள ரூபிணியாய் வானின் நட்சத்திரமாய் எங்கும் ஜொலிப்பவள் லலிதை உலகெங்கிலும் ஜொலிப்பவள் லலிதை. மங்கள ரூபிணியாய் வானின் நட்சத்திரமாய் எங்கும் ஜொலிப்பவள் லலிதை உலகெங்கிலும் ஜொலிப்பவள் லலிதை. மனமகிழ்ச்சியை தருபவள் லலிதை மனமகிழ்ச்சியை தருபவள் லலிதை.
அழகின் ரூபமாய் அமைதியின் உருவமாய் அன்பை பொழிபவள் லலிதை பேரன்பை பொழிபவள் லலிதை மனமகிழ்ச்சியை தருபவள் லலிதை மனமகிழ்ச்சியை தருபவள் லலிதை. சகஸ்ர கோட்டி நாயகியாம் நறுமணம் மிக்கவளாம் தடைகளை அகற்றுபவள் லலிதை காரிய தடைகளை அகற்றுபவள் லலிதை. சகஸ்ர கோட்டி நாயகியாம் நறுமணம் மிக்கவளாம் தடைகளை அகற்றுபவள் லலிதை காரிய தடைகளை அகற்றுபவள் லலிதை மனமகிழ்ச்சியை தருபவள் லலிதை மனமகிழ்ச்சியை தருபவள் லலிதை. அழகின் ரூபமாய் அமைதியின் உருவமாய் அன்பை பொழிபவள் லலிதை பேரன்பை பொழிபவள் லலிதை மனமகிழ்ச்சியை தருபவள் லலிதை மனமகிழ்ச்சியை தருபவள் லலிதை. மூவுலகை காப்பவளாம் தர்மத்தின் தலைவியாம் வேதங்கள் போற்றிடும் லலிதை ஆகம வேதங்கள் போற்றிடும் லலிதை. மூவுலகை காப்பவளாம் தர்மத்தின் தலைவியாம் வேதங்கள் போற்றிடும் லலிதை ஆகம வேதங்கள் போற்றிடும் லலிதை மனமகிழ்ச்சியை தருபவள் லலிதை மனமகிழ்ச்சியை தருபவள் லலிதை. அழகின் ரூபமாய் அமைதியின் உருவமாய் அன்பை பொழிபவள் லலிதை பேரன்பை பொழிபவள் லலிதை மனமகிழ்ச்சியை தருபவள் லலிதை மனமகிழ்ச்சியை தருபவள் லலிதை.